Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by eduquest, eduquest online classes, eduquest digital marketing, eduquest medical coding, eduquest online course.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். வாழ்க்கைக்கு முக்கியம் ஒழுக்கம். வறுமையோ பெருமையோ எதுவாயினும் ஒழுக்கம் உடையவர்களே உயர்ந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். நிலையான மகிழ்ச்சியை ஒழுக்கம் தருகிறது. பணமே இல்லாமலேயே மகிழ்ச்சியாக வாழ ஓர் ரகசியம். மனிதன் பண்புள்ளவனாக நடந்து கொண்டால் வாழ்க்கை சிறக்கும். வாழ்க்கை சிறப்படைந்தால் மகிழ்ச்சி பிறக்கும். வேதங்கள் ஆகட்டும், இதிகாசம், புராணம், இலக்கியம் எதை புரட்டினாலும் அறத்தைத்தான் அவை வலியுறுத்துகின்றன. அறம் அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அரண். பண்பு நலனுக்கே உட்பட்டதே மனித வாழ்க்கை என அழுத்தம் திருத்தமாக போதிக்கின்றன. பொருள் என்பது வாழ்க்கைக்கு தேர் சக்கரம் போல. வாழ்க்கைக்குத்தான் பணம், பணமே வாழ்க்கையாகாது. வாழ்க்கைக்கு தேவையான பணம் தேடும்போது மனிதன் உண்மையாய் உத்தமனாய் இருக்கின்றான். பணமே வாழ்க்கை என ஓடும்போது பண்பு நலன்களை பற்றி யோசிக்க அவகாசம் கிடைக்காது. மனைவி மக்களை பேணும் எண்ணம் வராது. மனைவி மக்களை பேணாத வாழ்க்கை வாழ்க்கை சொல்ல முடியாது. பணம் கொழிக்கும் பூமியாக கருதப்பட்ட தேசங்கள் யாவும் 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட நிதி நெருக்கடியின் போது மூச்சு திணறின. வல்லரசானவர்கள் வழிகெட்டு தடுமாறிக் கொண்டிருந்தனர். ஆனால் நல்லரசனான நாம் நடுநிலையோடு வாழ்ந்து கொண்டிருந்தோம். அது மட்டுமல்ல, ஒரு காலத்தில் சிவந்த மண்ணாக கருதப்பட்ட இந்த தேசம் இப்போது சிறந்த மண்ணாகி இருக்கிறது. பன்னாட்டு பார்வையில் எல்லோரும் நம் வியப்புடன் திரும்பி பார்க்கிறார்கள். காரணம், இது பண்பை போற்றும் பாரத புத்திரர்களின் நாடு. ரகு வம்சம் ரத்தம் 140 கோடி இந்திய மக்களின் உடம்பிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது.
எனவே நல்லியல்புகள், நற்பண்புகள் என்பது ஏதோ நாளாந்தர போதனையாகவும் கேட்டு கேட்டு அலுத்துப் போன அறிவுரையாகவும் தயவு செய்து கருதிவிடாதீர்கள். அன்பு என்னும் பண்புதான் உயிரானது, உயர்வானது. நாம் ஒவ்வொருவரையும் உயர்த்தி பிடிக்கும் சிகரமானது. நம் சிந்தனைகளை ஒருமுகப்படுத்தவும் உறுதிப்படுத்தவும் நம் நாட்டு சாத்திரங்களைப் போலவே பிற நாட்டு சாத்திரங்களும் நமக்கு தேவைப்படுகிறது. நாம் எவன் குற்றமற்றவனாய் இருக்கத் தகுந்த கல்வியை கற்கிறானோ, எவன் தூய உள்ளத்துடன் இருக்க முயல்கிறானோ, எவன் சாந்தியும் ஞானமும் கொண்டு பிறரை நல்லவராய் நோக்கும் பண்புடையவனாய் நடந்து கொள்கிறானோ அவனே மனிதர்களின் மேலானவன். அவனது வாழ்க்கையே மேலான வாழ்க்கை என்னும் கருத்து அமைந்த வாழ்க்கைக்கு ஒழுக்கம் முக்கியம். வறுமையோ பெருமையோ எதுவாயினும் ஒழுக்கம் உடையவர்களே உயர்ந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். ஒழுக்கம்தான் வாழ்க்கையை உறுதிப்படுத்துகிறது. நிலையான மகிழ்ச்சியையும் நிம்மதியான வாழ்க்கையையும் தருகிறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.